கட்சிகளின் சார்பிலே புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மோடியாக இந்த தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு கொள்கையை உருவாக்கி அந்த தொழில் நிறுவனங்களை பாதுகாக்கப்பட வேண்டும், தொழிலாளருடைய உரிமைகளை பாதுகாக்கப்பட வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
உயிரோடு இருக்கிறவெல்லாம் நான் உயிரோடு இருக்கிறேன், நான் வாக்கு போட ரெடியா இருக்கேன், என் பேரை நீக்க.
விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். மோடி அரசு, ஒன்றிய அரசு, அமெரிக்காவின் ஏகாதிபத்தியத்திற்கு, அமெரிக்காவின் ட்ரம்புக்கு அடை கூறு தொழில்கள் எல்லாம், நடுத்தர தொழில்கள் எல்லாம் அழிந்து போகும் அபாயம் உள்ளது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏகாதிபத்திய அமெரிக்கா.
புரியுது. யார் மீது ஓடி போடுறது? நான்கு நாட்களுக்கு முன்னால் திருப்பூர் மாநகரிலே போராட்டம் நடத்தப்பட்டது கூட்டணி கட்சிகள் சார்பாக. மிகப்பெரிய பிரம்மாண்டம் என்று தகவலே இல்லை. டெல்லியில ரெண்டு பேரும் பிஜேபி காரன். மோடி ஆள் கன்னியாகுமரியிலிருந்து கேரளா இருந்தா பிஜேபி எம்பி ஜெயிச்சது செல்லாத நிலைக்கு வந்திருக்கு. என்ன நிலைமை? துணை ஜனாதிபதி நீக்கிய உடனே தேர்தல் வந்திருக்கு. தேர்தல்ல ராதாகிருஷ்ணன் பிஜேபி சார்பா.
இன்றைக்கு மோடி அரசாங்கம் துணிந்து இன்றைக்கு ட்ரம்பை எதிர்க்க முடியாமல்.